வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்துள்ள இலங்கை பொத்துவில் பகுதியைச் சேர்ந்த சுபைர் அகில் முகமது என்ற மாணவர் சார்ஜாவில் உள்ள IDM சர்வதேச பல்கலைக்கழகத்தில் LLB இறுதியாண்டு படித்து வருகிறார். அவர் தற்போது நம்மிடையே கல்லிடைக்குறிச்சி முனைவர் ஆ. முகமது மொய்தீன் எழுதிய சிட்டுக்குருவி என்ற நூல் குறித்த ஒரு திறனாய்வு உரையை தற்போது வழங்குவார்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இனிய இரவு பொழுதிலே Muduvai Hidayath YouTube channel வாயிலாக ஒரு நூலை பற்றி பேசுவதற்காக வேண்டி வந்திருப்பதை கேட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் அண்மையில் வெளியிடப்பட்ட ஒரு நூலாக நான் பார்க்கின்ற சிட்டுக்குருவி என்ற நூல் சார்ஜா கண்காட்சி கூடம் எக்ஸ்போ சென்டரில் அண்மையில் வெளியிடப்பட்டது. அதன் பிற்பாடு அதனுடைய நூல் ஆய்வு மற்றும் நூலை பற்றிய ஒரு நிகழ்வு கூட அண்மையில் இடம்பெற்றிருந்தது. அவ்வாறு இன்றைய இந்த சிட்டுக்குருவி நூல் பல்கலைக்கழகம் ரீதியாகவும் பல்கலைக்கழக மாணவர்களிடத்திலும் சென்றிருக்கின்றது என்பதையும் அறிய கிடைத்தது. அந்த வகையில் என்னிடத்திலும் இந்த சிட்டுக்குருவி என்ற நூல் கிடைக்கப்பெற்றது. சிட்டுக்குருவி என்ற நூலை நான் சார்ஜா எக்ஸ்போ சென்டர் கண்காட்சி கூடத்திலே அதனுடைய நூல் வெளியீட்டு தினத்திலே நூலாசிரியராக பெற்றுக்கொண்டதையிட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நூலாசிரியரை பற்றி நாம் இங்கே சில விடயங்கள் குறிப்பிடுவதாக இருந்தால், நூலாசிரியர் முனைவர் ஆ. முகைதீன் அவர்களை பற்றி நாம் சொல்வதாக இருந்தால், அவர் பல விடயங்களிலே இந்த துபாய் நகரிலும் சரி ஏனைய நாடுகளுக்கும் சென்றவர். அந்த வகையில் துபாயிலே அவருடைய தமிழ் சேவை மிக வளர்ச்சி கண்டு வரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதே போல் ஏனைய தமிழ் சங்கங்களுடன் தொடர்பை பேணி தமிழுக்கான சேவைகளை செய்வதில் அவர் மும்முரமாக இயங்கக்கூடிய ஒருவராகவும், அதே போல பல தமிழ் நிகழ்வுகளுக்கும் துபாயில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நிகழ்வுகளுக்கு அவருடைய உதவிகளையும் ஒத்துழைப்புகளையும் வழங்கி தமிழ் தொண்டாற்றக்கூடிய ஒருவராக அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய அலுவலக அறையில் கூட தமிழ் சார்ந்த நூல்களை நாங்கள் அடிக்கடி காணக்கூடியதாக இருக்கும். தனது அறையிலே அவர் தமிழ் தேன்றிய நூல்கள், தமிழ் வளர்ச்சிக்கான நூல்களை நான் அவரிடத்திலே பெற்றக்கூடிய சந்தர்ப்பத்தையும் அந்த இடத்திலே நான் பெற்றுக்கொண்டிருந்தேன். அந்த வகையில் அவருடைய சிட்டுக்குருவி என்ற நூல் மிகவும் ஒரு பிரயோசனமாக நூலாக இருந்தது. ஏனென்று சொன்னால், இந்த நூலுடைய முன்னட்டையை பார்க்கும் பொழுது சிறுவர்களுக்காக வேண்டி இந்த நூல் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றதா என்ற ஒரு சந்தேகம் இருந்தது. அப்போது அந்த நூலை திறந்து சென்று கொண்டிருக்கும் பொழுதுதான் அதனுடைய நூலினுடைய முக்கியமான விடயங்களை நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக சிறுவர்களுக்கும் இந்த புத்தகத்தை பார்த்தவுடன் இதனை படிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதே போல பெரியவர்களுக்கு இந்த நூலூடாக என்ன கிடைக்கும் என்றிருந்தால், ஒவ்வொரு பறவைகள், விலங்குகளுடைய விரிவாக்கங்களை, அதனுடைய தன்மைகளை எல்லாம் பற்றி அங்கே போட்டிருக்கிறார். அந்த வகையில் தான் இந்த நூலுடைய விடயங்களை பற்றி நான் இங்கே பேசலாம் என்று நினைக்கின்றேன். இந்த நூலை நாம் திறந்து செல்லும் பொழுது இந்த நூலூடாக நாங்கள் பார்க்கக்கூடிய பலரை கடந்துதான் அந்த நூலை திறக்க வேண்டியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நூலுக்காக வேண்டி பலர்கள் வாழ்த்துரை, அதே போல முன்னுரை எல்லாம் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த நூலுக்கு வாழ்த்துரை வழங்கியதில் முதன்மையானவராக முனைவர் அரவிந்த் ராஜா அவங்க இருக்கிறாங்க. அதே போல முனைவர் மு. பழனியப்பன் ஐயா அவங்க இந்த நூலுக்கு பதிப்புரை வழங்கியிருக்கிறாங்க. அதே போல இந்த நூலூடாக செல்லும் பொழுது ஒவ்வொருவர்களும் நூலுக்கு பதிப்புரை வழங்கியவர்கள், நூலுக்கு வாழ்த்துரை வழங்கியவர்கள் தமிழ் தொண்டாற்றக்கூடிய மிக தமிழுக்கு ஒத்துழைப்பு வழங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை இங்கே நான் சொல்லிச் செல்ல வேண்டும் என்ற விருப்பத்தின் பிரகாரம் அவர்களை பற்றிய அவர்கள் இந்த நூலினூடாக என்னென்ன விடயங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று நான் பார்த்தேன். அந்த வகையில் அவர்களும் சிறப்பான வகையிலே இந்த நூலினுடைய தொண்டுகளையும் பற்றி இந்த எதிர்காலத்தில் எவ்வாறான ரீதியிலே இந்த நூல் மக்களிடத்திலேயே மறுமலர்ச்சியை கொண்டு செல்லப் போகின்றது என்ற விடயங்களையும் சுருக்கமாக கூறியிருக்கிறார்கள். அதே போல நூலாசிரியரை பற்றியும் அந்த இடத்திலே சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த நூலாசிரியரின் நூலினுடைய ஆரம்பத்திலே நாம் பார்க்க போனால் நூலுடைய பேருக்கேற்றவாறே சிட்டுக்குருவி என்ற அந்த பறவையினுடைய தன்மைகளை பற்றியும் அந்த சிட்டுக்குருவியுடைய பாதுகாப்பு தன்மையை உறுதி செய்ய வேண்டும் என்பதை முதலாவது பந்தியிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக நாம் சொல்ல போனால் சிட்டுக்குருவிக்கு பல பெயர்கள் உண்டு. அதிலே ஊர்க்குருவி, அதே போல வீட்டுக்குருவி என்றெல்லாம் பல பேர்கள், அந்த பெயர்களிலும் அவர் குறிப்பிட்டு காட்டி தம்முடைய பிரதேசத்திலே வாழ்ந்த இந்த சிட்டுக்குருவிகளை தற்காலத்திலே நாம் காண்பதும் கூட அரிதாக இருக்கின்றது என்ற ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டி அதனுடைய முக்கியத்துவத்தை எமக்கு உணர்த்தியிருக்கிறார். இந்த நூலுக்கு அவர் முன்னட்டையிலே அந்த முன் பெயரை வைத்திருப்பது கூட அதனுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், அதனுடைய முக்கியத்துவத்தை உண்டாக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி இருக்குமோ என்று தோன்றக்கூடிய அளவுக்கு இந்த பேர் எமக்கு இருக்கின்றது. எனவே அவ்வாறு இந்த ஒரு முக்கியத்துவத்தை வழங்கக்கூடிய இந்த நூலுக்கு பலர்கள் அணிந்துரை கூட வழங்கியிருக்கிறார்கள். அணிந்துரை வழங்கியவரை நாம் பார்க்க போனோம் இருந்தால் டாக்டர் VG சந்தோஷம் ஐயா அவர்கள் இந்த நூலுக்கான அணிந்துரை வழங்கியிருக்கிறார். முக்கியமான இந்த நூல் பார்க்க போனால் சிறியவர்களுக்கான நூலாக இருந்தால் அவர்கள் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் இந்த இடத்திலே அணிந்துரை வழங்கக்கூடிய ரீதியில் அவர்கள் பல விடயங்களை இங்கே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டு அவர்கள் இந்த இடத்திலே பதிப்புரை வழங்கியிருக்கிறார்கள். அதே போல இந்த நூலுக்கு பதிப்புரை வழங்கி அணிந்துரை வழங்கி இருக்கக்கூடியவர்கள் ஊடாகவும் இந்த நூலுடைய முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் நான் அவர்களுடைய பெயர்களையும் இங்கே குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். வாழ்த்துரை வழங்கியவர்களே முக்கியமானவராக நாங்கள் அனைவரும் முக்கியமானவராக இருந்தாலும் அந்த வாழ்த்துரை வழங்கியது முக்கியமான ஒரு நபராக இருக்கிறார் டாக்டர் வி சந்தோஷம் அவர்கள். அதே போல முனைவர் போ சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் இந்த நூலுக்கான அணிந்துரையை வழங்கியிருக்கிறார்கள். அதே போல வாழ்த்துரையை வழங்கியிருக்கிறார்கள் முனைவர் நா பஞ்சந்தம் அவர்கள். அவர்கள் இந்த நூலுக்கான வாழ்த்துரை வழங்குகிறார்கள். அவர்கள் துணைவேந்தராக இருக்கிறார்கள் காந்தி கிராம நிகர்நிலை பல்கலைக்கழகத்திலே. அதே போல மேனாள் மாவட்ட அமர்வு நீதிபதி அவர்களும் இந்த நூலுக்கு அணிந்துரை வழங்குகிறார்கள். ஆ அகமது ஜியாவுத்தீன் ஐயா அவர்களும் இந்த நூலை முக்கியமாக இந்த இடத்துல நான் அவரை ஞாபகம் செய்ய வேண்டும். அவர்கள் அமீரகத்துக்கு வருகை தந்து இந்த நூலுக்கான முக்கியத்துவத்தை உணர்த்தி இருக்கிறார்கள் என்பது கூட மிகவும் சந்தோஷம் அளிக்கின்றது. அதே போல பேராசிரியர் சித்திரை பொன்செல்வன் ஐயா அவர்களும், அதே போல முனைவர் கவிஞர் மா மு பஷீர் ஐயா அவர்கள், அதே போல கவிதாயினி கலாவிசு அவர்கள், அவர்கள் கவிதை வானில் கவிமன்றம் என்ற நிறுவனத்தினுடைய நிறுவனராக இருக்கிறார்கள். அதே போல வாழ்த்துரை வழங்குகிறார்கள் SJK Sabarmala, அதே போல ராஜி பட்ரசன் அவர்கள் கனடாவை சேர்ந்தவர்கள், தலைமை நிர்வாகியாக இருக்கிறார்கள். இன்டர்நேஷனல் யுனைடெட் உமன் ஃபெடரேஷன் கனடாவுக்கு அவங்க தலைமை நிர்வாகியாக இருக்கிறார்கள். அதே போல முனைவர் இரா கவிதா செந்தில்நாதன் அவர்கள் இயக்குநராக நெக்சஸ் குழுமத்தோடு இயக்குநராக இருக்கிறார்கள். அதே போல திருமதி ராதிகா ஹரிஷ் நிறுவனர், உலகவியல் தமிழ் பள்ளியுடைய நிறுவனராக இருக்கிறார்கள். அதே போல வாழ்த்துரை வழங்குகிறார்கள் அரவிந்த் ராஜா செல்வராஜா அவர்கள். அதே போல அரவிந்த் ராஜா செல்வராஜா அவர்கள் கொரியா தமிழ் சங்கத்தினுடைய முக்கிய உறுப்பினர்களாக தலைவர்களாக இருக்கிறார்கள். அதே போல அதனுடைய இதுக்கு முனைவர் பழனியப்பன் ஐயா அவர் கூட இதுக்கு முக்கியமான பல கருத்துக்களை இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல பதிப்புரையை கூட திருமாஞ்சோலை பதிப்பகம் இந்த நூலுக்கான பதிப்பகத்தை செய்திருக்கிறது. இவ்வளவு பேருடைய ஒத்துழைப்பையும் இங்கே வழங்கக்கூடியதாக இருந்தால் இந்த நூலுடைய முக்கியத்துவத்தை இந்த சங்கங்களும் இதே போல தமிழ் தொண்டாடக்கூடியவர்களும் இந்த இடத்திலே முக்கியத்துவத்தை முற்றிலும் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். இந்த நூலுடைய முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்படியே நாம் பார்க்க போனால் இந்த நூலினுடைய முக்கியத்துவத்தை நாம் பார்ப்போமாக இருந்தால் ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு நூலுக்கும் நாம் செல்ல போனால் என்னென்னா இந்த ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு தன்மை இருக்கும், ஒவ்வொரு மிருகத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் நாம் பார்க்க போனால் பேர் வைத்திருப்பார்கள் ஒவ்வொன்றுக்கும். அந்த பெயர்கள் வைத்த காரணங்களை விட இங்கே இவர் குறிக்காட்டுகிறார் சிட்டுக்குருவி என்று அந்த தலைப்பை இட்டது பின்னால் நகரப்புற வாழ்வின் அடையாளம் என்ற ஒரு வசனத்தை அங்கே இடம்பெற்றிருக்கின்றது. அந்த நகரப்புற வாழ்வின் அடையாளம் என்ற ஒரு வசனத்தை அந்த இடத்துல சுட்டி காட்டுகிறார். அதே போல நாம் பார்க்க போனால் இப்போ மிருகத்திலே நாம் யானையை எடுத்துக்கொண்டால் அந்த யானைக்கு அவர் சொல்லக்கூடிய விடயமாக நிலத்தில் வாழும் பேருயிர் என்று அந்த இடத்துல குறிப்பிட்டு காட்டுகிறார் ஒவ்வொன்றுக்கும். அதே போல ஒட்டகத்தை எடுக்க போனால் பாலைவன கப்பல் என்று அதுக்கு ஒரு விடயத்தை சுட்டி காட்டுகின்றார். எனவே இவ்வாறான இதுக்கெல்லாம் பெயர்கள் இல்லாமல் இருந்தால் இப்படித்தான் குறிப்பிட்டிருப்பார்களோ என்று எண்ணக்கூடிய அளவுக்கு தத்ரூபமாக அந்த தன்மையை விளங்கக்கூடிய அளவுக்கு அவர் ஆரம்பத்திலேயே அந்த மிருகத்தினுடைய பறவைகளுடைய விஷயத்தை குறிப்பிட்டு முடிக்கிறார். அதே போல சிட்டுக்குருவி என்ற அந்த பறவையினூடாக இந்த நூலை ஆரம்பித்து மிகவும் காட்டினுடைய ராஜா என்று சொல்லக்கூடிய சிங்கத்தை கொண்டு இந்த நூலை முடிக்கின்றார். இங்கே குறிப்பாக ஒரு 21 உயிரினங்களுடைய தன்மைகளை பற்றியும் அதனுடைய தன்மைகள், அதனுடைய என்ன, இந்த உலகத்துக்கு எதற்காக வேண்டிய அந்த பறவைகள் என்ன சேவை செய்து கொண்டிருக்கின்றது, அதை நாம் எவ்வாறு ரீதியாக கண்காணிக்க வேண்டும், கவனிக்க வேண்டும் என்ற விடயங்களை எல்லாமே இந்த நூலிலே இந்த நூலாசிரியர் மிகவும் சிறப்பான முறையிலே கொண்டு வந்திருக்கிறார். இந்த நூலினை நான் பார்க்கும் பொழுது இலங்கையிலே ஒரு கல்வி திட்டம் இருக்கின்றது. அதை நாங்கள் சுற்றாடல் கல்வி என்று சொல்வோம், அல்லது சூழல் சம்பந்தமான ஒரு கல்வியாக நாங்கள் அதனை ஒரு தனிப்பட்ட ஒரு தனி பாடமாக நாங்கள் பாடசாலையிலே படித்திருக்கின்றோம். அதனூடாக நான் இந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுது இந்த நூல் பாடசாலையில் கூட மாணவர்களுக்கு, இலங்கை பாடசாலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சுற்றாடல் கல்வி திட்டத்திற்கு மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நூலாக, அதாவது தரம் 5 தொடக்கம் 9 வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகவும் ஒரு பிரயோசனமான ஒரு நூலாக இருக்கும். ஏனென்றால் இவர் சிலருக்கு இந்த மாட்டு, இந்த குறிப்பாக நாம் பார்ப்போம், மாட்டை பற்றி இந்த நூல் குறிப்பிடுகின்றது, அதனுடைய தன்மைகளை பற்றியெல்லாம் குறிப்பிடுகிறது. அதே போல சிங்கத்தை பற்றி, தேனியை பற்றி எல்லாம் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சின்ன ஒரு குறிப்பு மிக்க ஒரு விடயத்தை எல்லோரும் அறிந்திருக்க மாட்டார்கள். அந்த குறிப்பான விடயத்தை இந்த இடத்திலே நூலாசிரியர் மிகவும் முக்கியமாக குறிப்பிடுகின்றார். நாம் பார்க்க போனால் யானை என்ற அந்த மிருகத்திற்கு மோப்ப சக்தி இருக்கின்றது என்ற விடயத்தை நான் உணர்ந்து கொண்டது இந்த நூலினூடாக என்பதை நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். அது தன்னுடைய மோப்ப சக்தியை கொண்டு தன்னுடைய உணவு தேவையையும் தமது பாதுகாப்பையும் உறுதி செய்கின்றது என்று நூலாசிரியர் இந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். நூலாசிரியர் இந்த நூலினுடைய நோக்கமாக கொண்டு வந்திருக்கக்கூடியது, இத்தனை மிருகங்கள் இருக்கும் பட்சத்திலும் இத்தனை பறவைகள் இருக்கும் போதும் 21 பறவைகளை 21 உயிரினங்களை இங்கு உள்ளடக்கியிருக்கிறார் என்ற அந்த காரணம் கூட ஏதோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த, அதாவது இந்த உலகத்திலே தற்போது அரிதாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது வருங்காலங்களிலே அரிதாக ஆகக்கூடிய சில உயிரினங்களை இங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. அதே போல இந்த நூலினுடைய முடிவில் நாம் பார்க்க போனால் இந்த நூலுக்காக வேண்டி இரண்டாவது ஒரு இதற்கு துணை நூலாக பல நூல்கள் உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த நூல் எமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஏனென்றால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களையும் இங்கே உள்ளடங்கப்படவில்லை. எனவே இந்த நூலூடாக இன்னொரு நூலாசிரியர் உருவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது, அல்லது இந்த நூலாசிரியரே இன்னொரு நூலை இன்னொரு பெயரை கொண்டு இதே தொனியிலே உருவாக்கி மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கூட இது உண்டாக்கின்றது. அந்த வகையிலே ஏனைய மிருகங்களுடைய தகவல்கள், ஏனைய பறவைகள், ஏனைய உயிரினங்களுடைய தகவல்களையும் நூலாசிரியர் எதிர்காலத்தில் தர வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையை கூட இந்த சந்தர்ப்பத்திலே நான் வைக்கின்றேன். அதே போல நூலாசிரியர் இந்த நூலை கொண்டு பல விடயங்களை எமக்கு சுட்டிக்காட்டுகின்ற போது ஒவ்வொன்று ரீதியாக கொண்டு செல்கிறார். அதாவது தெளிவான முறையிலே அதுக்கான துணை தலைப்புகளை இட்டிருக்கின்றார். குறிப்பாக நாம் இங்கே பார்க்க போனால் குயில் என்ற ஒரு பறவையை பற்றி அவர் கூறும் பொழுது புதுச்சேரியின் மாநில பறவை என்று சொல்கின்றார். புதுச்சேரியின் மாநில பறவை என்று இந்த குயிலை சொல்லிவிட்டு அந்த குயிலுக்குரிய தன்மை குரல் அதுக்கு இலக்கணமாக திகழ்கின்றது என்ற அந்த இதை நமக்கு தெளிவாக சொல்லிவிட்டு ஆசியாவின் குயிலின் தோற்றம் என்ற ஒரு விடயத்தை அங்கு முன்வைக்கின்றார். ஆசியா குயிலின் தோற்றம் காகத்தை போன்ற தோற்றம் கொண்டது என்று சொல்லி ஆண் குயில் பளபளப்பான கருப்பு நிறத்திலும் மஞ்சள் நிற அலகும் சிவப்பு நிற கண்களும் கொண்டது. பெண் குயில் பழுப்பு நிற உடலின் வெள்ளை நிற புள்ளிகளுடன் காணப்படும். இந்த குயில்கள் பெரும்பாலும் தன் இணையுடன் காணப்படும். இந்த இடத்திலே முதலாக அந்த ஒவ்வொருவருக்கும் சிலர்களுக்கு சில பறவைகளை பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஏனென்று சொன்னால் வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதாவது ஏனைய இது இந்த நூல் எதிர்காலத்திலே இன்னொரு மொழிக்கு மாற்றப்படும் பொழுது, ஆங்கில மொழிக்கு அல்லது ஏனைய மொழிகளுக்கு மாற்றப்படும் போது இங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு சில பறவையோ அல்லது மிருகமோ சிலருக்கு தெரியா இருக்க சந்தர்ப்பத்தில் அதனுடைய வடிவமைப்பையை ஒரு 3-2 வரிகளுக்குள்ளே நூலாசிரியர் கொண்டு வந்துகின்றார். இந்த இடத்திலே ஒரு வரிக்குள் ஒரு ஆண் குயிலுடைய தோற்றத்தையும் இரண்டாவது வரியிலே பெண் குயிலுடைய தோற்றத்தையும் கொண்டு வந்து மூன்றாவது வரியிலே அந்த தன்மையை சொல்லி முடிக்கின்றார். அது இவ்வாறு தான் வாழும் என்ற அந்த தன்மையை கூட அவர்கள் சொல்லி முடிக்கின்றார்கள். அதே போல் ஒவ்வொரு விதமான விடயங்களை கொண்டுகிறார். குயிலிடமிருந்து நாங்க இப்ப இந்த இடத்த நான் குயிலை குறிப்பிட்டு காட்டி பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையில அந்த குயிலிடத்திலிருந்து மனிதர்கள் என்ன பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தையும் இங்கு குறிப்பிடுகின்றார். குயில் இனிமையான குரலுக்காக மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையின் முறைமை மூலமாக தமக்கு பல பாடங்களை கற்றுத்தருகின்றது. குயிலின் வாழ்க்கையை உற்று நோக்கினால் மனிதர்களாகிய நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பல விடயங்கள் அதில் இருக்கின்றது என்று அவர் சுட்டிக்காட்டி சூழ்நிலைக்கு ஏற்ப தன் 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 சூழ்நிலைக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்கின்றது என்று சொல்லி, இரண்டாவதாக புத்திசாலித்தனம் மிக்க ஒரு பறவையாக அந்த குயில் இருக்கின்றது என்பதாக ஒவ்வொரு துணை தலைப்புகளையும் இட்டு இட்டு எமக்கு சுட்டிக்காட்டுகிறார். அதே போல பல விடயங்களை எல்லாம் அங்கே குறிப்பிடுகின்றார். இங்கே நாம் இரண்டாவதாக பார்க்க போனால் ஒட்டகம் என்ற ஒரு மிருகம், இது அமீரகத்தில் வாழக்கூடியவர்கள் அந்த பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றது. அந்த வகையில் அவர் அமீரகத்திலுடைய வாழ்ந்து தற்பொழுது 31 வருடங்கள் அமீரக வாழ்க்கை, அதே போல வளைகுடா வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நூலாசிரியர் என்ற வகையில் அவர் இங்கே மிகவும் ஒரு முக்கியமாக ஒட்டகம் என்ற விடயத்தை, ஒட்டகம் என்ற மிருகத்தையும் இங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது பாலைவன கப்பல் என்றும் அங்கே துணை தலைப்பிட்டு துணை பேரிட்டு அதற்கு சுட்டிக்காட்டி அதற்குரிய ஒட்டகத்தினுடைய தோற்றத்தை பற்றி அவர் குறிப்பிடும் பொழுது ஒட்டகங்கள் கெமலிடே குடும்பத்தை சேர்ந்தவை. அவை சுமார் 45 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வட அமெரிக்காவில் தோன்றி பின்னர் ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா வரை பரவியதாக நம்பப்படுகின்றது என்ற ஒரு விடயத்தையும் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார். உண்மையாக நாம் பார்க்க போனால் இதனை ஒரு சிறிய வயதிலே ஒரு பாலர் பாடசாலையில் படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நூலை கொடுத்து இந்த மிருகங்கள், இந்த பறவைகளை அவர்களுக்கு அடையாளம் காண்பிக்கின்றார்கள். அதே போல ஒரு சில வருடங்களுக்கு பின்னால் அந்த குயிலை பற்றி குறுகிய தகவலை கொடுக்கிறார்கள். ஒரு விரிவான தகவலை ஓரிரு பக்கங்களில் ஒவ்வொரு பறவையை பற்றியும் ஒவ்வொரு மிருகத்தை பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறார் என்றால் இந்த நூலாசிரியர் அதற்காக வேண்டி எவைகளெல்லாம் சேர்த்தார், எவைகளையெல்லாம் அந்த இன்னும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார் என்றெல்லாம் இந்த நூல் எமக்கு சுட்டி காட்டிக் கொண்டே இருக்கின்றது. அதே போல பல்வேறு அம்சங்களை இந்த நூல் எமக்கு சுட்டிக்காட்டி இருக்கின்றது. குறிப்பாக நாம் சொல்ல போனால் இங்கே 21 உயிரினங்களை கொண்டு இருக்கின்றதால் இது குறுகிய நூலாக இருக்கின்றது. இருந்தாலும் நூலாசிரியர் இந்த நூல்களை எல்லாம் பிற்காலத்திலே அவர் தன்னுடைய சேவைக்கேற்றவாறு, தேவைகளுக்கேற்றவாறு இந்த நூலை விரிவாக்கத்தை எல்லாம் வழங்குவார் என்ற ஒரு விடயத்தையும் நமக்கு நூலாசிரியர் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார். இவர் இந்த நூலாசிரியர் இந்த நூலுடைய முயற்சி மிகவும் பிரயோசனமானதாகவும் மாணவர்கள் மத்தியிலே, அதாவது குறிப்பாக இந்த நூல் பாடசாலை மாணவர்களுக்கு மத்தியிலே மிகவும் ஒரு வரவேற்பு மிக்க நூலாக அமைய பெற்றிருக்கின்றது என்பதை நான் இங்கே கூறிக்கொண்டு, நூலாசிரியர் அடுத்த முயற்சியாக பல நூல்களை எமக்கும் எமது சமுதாயத்துக்கு, மாணவ சமுதாயத்துக்கும் அவர் தருவார் என்ற ஒரு நம்பிக்கையும் எமக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நூல் பல்வேறு நாடுகளுக்கும் செல்ல வேண்டும். அதே போல பல்வேறு மாணவர்களுக்கும் இது சுற்றாடல் கல்வி, அதே போல இந்த உயிரினங்களுடைய பாதுகாப்பு தன்மை, அதே போல ஒவ்வொரு நூல் மிருகங்களுடைய பறவைகளுடைய அறிமுகத்தையும் எமக்கு வழங்கும் என்பது மிகவும் திட்ட தெளிவாக வழங்குகின்றது. அந்த வகையிலே இன்றைய நூலை பற்றி எமக்கு சிறப்பான ஒரு தகவலை வழங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த Muduvai Hidayath யூடியூப் சேனலுக்கு மிக்க நன்றிகளை கூறி, எமக்கு இந்த நூலை எமக்கு அன்பளிப்பாக தந்த இந்த நூலாசிரியர் முனைவர் ஆ. முகமது முஹைதீன் சார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி, இவருடைய சேவைகள் மென்மேலும் தொடர வேண்டும் என்று கூறி பிரார்த்தித்தவனாக இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி முடிவடைகிறேன். மீண்டும் ஒரு முறையில் சந்திக்க தயாராக இருக்கிறேன்.
நன்றி. மிக சிறப்பான வகையிலே திறனாய்வு உரை வழங்கியமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நிகழ்வினை பார்ப்பவர்கள் இந்த Muduvai Hidayath யூடியூப் சேனலை பார்த்து அதன் கருத்துக்களை பதிவிடுவதுடன் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.